வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நமது சேனலில் புறாவை பற்றி நமக்கு தெரிந்த 10 விஷயங்களை பார்க்க போகிறோம். புறாவின் ஆயுட்காலம் 6 வருடங்கள் ஆகும். தன் அலகால் தண்ணீரை உறிஞ்சக்கூடிய திறன் கொண்டது புறா மட்டுமே. தன் அலகால் தண்ணீரை உறிஞ்சக்கூடிய திறன் கொண்டது புறா மட்டுமே. புறா மிகவும் புத்திசாலியான பறவை ஆகும். புறா மிகவும் புத்திசாலியான பறவை ஆகும். ஆங்கில எழுத்துக்களை புரிந்து கொள்ளும் திறன் இந்த புறாவிற்கு உண்டு. தானியங்கள், பழங்கள், கொட்டைகள் மற்றும் அரிசி போன்றவற்றை புறா சாப்பிடுகிறது. புறா வளர்ப்பவரை பல மாதங்கள் அல்லது பல ஆண்டுகள் பிரிந்தாலும் அடையாளம் காணக்கூடிய திறன் கொண்டது. புறா வளர்ப்பவரை பல மாதங்கள் ஆனாலும் அடையாளம் காணக்கூடிய திறன் கொண்டது. புறாக்கள் தனது 6 மாத வயதில் இனப்பெருக்கம் செய்ய தொடங்கும். புறாக்கள் தனது 6 மாத வயதில் இனப்பெருக்கம் செய்ய தொடங்கும். புறாவின் குஞ்சுகள் 7 முதல் 27 நாட்களில் கூட்டை விட்டு வெளியே வரும். புறாவின் குஞ்சுகள் 7 முதல் 27 நாட்களில் கூட்டை விட்டு வெளியே வரும். புறாவின் இதயம் ஒரு நிமிடத்திற்கு 600 முறை துடிக்கும். புறாவின் இதயம் ஒரு நிமிடத்திற்கு 600 முறை துடிக்கும். புறா 1 அல்லது 2 முட்டைகளை இடும். புறா 1 அல்லது 2 முட்டைகள் இடக்கூடிய பறவை. Okay friends, subscribe my channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.